அண்மை செய்தியை பார்க்கிறோம். சேலத்தில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்து வருவதால் சாலைகளில் மழை நீரானது தேங்கியுள்ளது. விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், சேலத்தில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்து வருகிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சேலம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் சேலத்தில் நேற்று பிற்பகல் முதல் இரவு வரை சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக சேலம் மாவட்டம் முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக மாநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக அஸ்தம்பட்டி, வின்சென்ட், நான்கு ரோடு சந்திப்பு, கிச்சிப்பாளையம், அரிசிப்பாளையம், அம்மாப்பேட்டை ஜங்ஷன், ஜாகிர் அம்மாபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெளுத்து வாங்கி வரும் கனமழை காரணமாக பிரதான சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. இது மட்டுமின்றி தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். சேலம் மாநகரில் காலை முதல் மிதமான வெயில் நிலவி வந்த நிலையில் திடீரென மேகமூட்டம் ஏற்பட்டு கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் பெரும்பாலானோர் மழையில் நனைந்தபடி சாலையில் ஊர்ந்து சென்றனர். மேலும் பலர் குடைகளை பிடித்தபடி பயணம் மேற்கொண்டனர். மேலும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் வாகன முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி வாகனங்களை மெதுவாக இயக்கிச் சென்றனர். இதற்கிடையே சேலத்தின் பிரதான சாலைகளாக இருக்கக்கூடிய டவுனிலிருந்து குகை செல்லக்கூடிய பிரதான சாலை மற்றும் டவுன் பிரதான சாலை உள்ளிட்ட சாலைகள் ஆங்காங்கே சேதமடைந்திருந்ததால் அங்கு தேங்கியிருந்த மழைநீரில் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களை இயக்க முடியாமல் தத்தளித்தபடி சென்றனர். மேலும் சில வாகன ஓட்டிகள் பள்ளங்களில் சிக்கி கீழே விழக்கூடிய சூழலும் இருந்தது. இது மட்டுமில்லாமல் குகை செல்லக்கூடிய பிரதான சாலையில் கால்வாய் நிரம்பி கழிவு நீரானது சாலையில் வழிந்தோடியதன் காரணமாக அந்த பகுதியில் அதிக அளவு துர்நாற்றமும் வீசியது. எனவே தற்போது தொடர்ச்சியாக பரவலாக வரக்கூடிய சூழ்நிலையில் மழைநீர் சாலைகளில் தேங்காமல் சீராக வழிந்தோடும் வகையில் கால்வாய்களை மாநகராட்சி நிர்வாகம் சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை எழுந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்பது வாடிக்கையாக இருப்பதன் காரணமாக அந்த பகுதிகளிலும் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை அதிகாரிகள் தற்போது போர்க்கால அடிப்படையில் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி சுதன்.